காலபுருஷனுக்கு பனிரெண்டு மீனம். விரயத்திலேயே என்னை எல்லாம் கொண்டுருச்சு. நீ இந்த ஜென்மத்துல நான் என்னங்கய்யா செய்ய போறேன்? விரயத்துல என்னைய வாட்டி புழிஞ்சு எடுத்துருச்சு. நீங்க சொன்னா சொல்லாட்டி என்ன? தயவு செய்து நேயர்கள் பாதம் பற்றி வணங்குகின்றேன் அப்படி நினைக்காதீங்க. நீங்க நல்லா இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏனோ தானம் இருக்கக்கூடாது. குடும்பத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, வண்டிலும் சரி, வாகனம் சரி, பட்டம், பதவி, வேலை, எல்லா இடத்திலையும் மிக மிக கவனம். எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும். இதுல குறிப்பாக இந்த ஜென்மச்சனி நடக்கும் பொழுது உங்களுடைய தசா புத்தி விருச்சக லக்கணமாக இருந்து, கடக லக்கணமாக இருந்து, மீன லக்கணமாக இருந்து, சந்திர திசை ராகுவோ, ராகு திசையில சந்திரனோ, கேது திசையில சந்திரனோ, இல்ல சந்திர திசையில கேதுவோ, சனி சந்திரன் சம்பந்தப்பட்ட இந்த சாயா கிரகமும் சந்திரன் என்ற ஒளி கிரகமும் சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் நேயர்கள் தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு சந்திர திசையில ராகு புத்தி இல்லைன்னா ராகு திசையில செவ்வாய் புத்தியில ஒரு அடி, ஒரு சின்ன காயத்தை கொடுக்க மறக்காது. அதனால என்ன செய்யணும்? மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிக மிக எச்சரிக்கையாக. தசா புத்தி தான் வேலை செய்யும். எத்தனை யோகங்களும் வேலை செய்யாது, எத்தனை யோகமும் வேலை செய்யாது. அப்ப மீனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஏழரை சனி பயப்பட வேண்டாம். என்ன குருல இருக்கார், இவ்வளவு நாளைக்கு மகரத்துல இருந்தார், அதுக்கு அடுத்தது கும்பத்துல இருந்தார். அவர் வீட்டுல இருக்கும் போதே புழிஞ்சு எடுத்துட்டார். இப்ப நட்பு கிரகம் சமக்கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு வீட்டுல போய் மாட்டிக்கிட்டார். பகை வீடு இல்லை, அது அவருக்கு சமக்கிரகம் குரு. அவருடைய இவர் ஒரு குரு, அவர் அடிக்கடி சொல்லுவார், உண்மையான குரு சனீஸ்வரர். அனுகிரகம் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். ஆற்றலையும் ஆக்கத்தையும் கொடுக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சார். ஆக்கம், அனுகிரகம். அனுகிரகம் என்ற வார்த்தை பெருமைக்கும் புகழுக்கும் வலிமைக்கும் அருளுக்கும் உரியது சனீஸ்வரன் பட்டம் பெற்றது. ஈஸ்வரருக்கு தான் சொந்தம். அப்படிப்பட்ட சனீஸ்வரன் வழிபாடு பிள்ளையார் வழிபாடு, ஆதி அந்த பிரபு வழிபாடு. இப்ப மத்திய காசி கஷேத்திரத்துல பிள்ளையாரோட பிள்ளையாரோட ஆஞ்சநேயர் சேர்த்து வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட வழிபாடு இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா ஏழரை சின்ன கொடுக்கல் வாங்கல், புதுசா தொழில் ஆரம்பிச்சல் எந்த இதுவும் இருக்கக்கூடாது. இருக்கிறத அப்படியே சிறப்பாக காப்பாற்றி கொள்ளுங்கள். வேற நான் ஆராய்ச்சி பண்ணி நான் அதை செய்யணும் இதை செய்யணும் புதியதாக நிறுவனம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ரெண்டரை வருஷத்துக்கு பாதச்சனி வராங்க தொட்டிக்கு இந்த ஜென்மச்சனில தொடாதீங்க. வீட்டுக்கு போனோன்னு என்னமா இருக்குது வெங்காயம், என்னமா இருக்குது கம்மங்கூழ் குடிங்க. ரெண்டரை வருஷம் முடிஞ்சா என்னமா இருக்குது நெய், அதுக்கடுத்து தோசை, நெய் தோசை கொடுங்க. அதுக்காக கம்மங்கூழ் கொடுக்குற பூரா கம்மங்கூழ் குடிக்க மாட்டாங்க. நெய்யில சாப்பிட்றவங்க பூரா வருஷம் பூரா நெய்யில சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அப்ப சீக்வன்ஸ் மாறும்ல. அது தான் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஆனைக்கும் பூனைக்கும் ஆ பசு பூ மலர். எப்படி ஆ பசு, ஆனைக்கும் ஒரு காலம், பூனைக்கும் ஒரு, பூனைன்னா பூனை இல்ல, ஆனைன்னா ஆனை இல்ல, பூனைன்னா பூ, அதுல வரக்கூடிய தேன் மகரந்த சூ. அதுக்கும் ஒரு காலம் வந்தால், அந்த நெய்யுக்கும் ஒரு காலம் வந்தால், இந்த தேனுக்கும் ஒரு காலம் வந்தே ஆகும் என்று கூறி நிச்சயமாக பிள்ளையார் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடு, கால பைரவரை மறந்துடாதீங்க. காலத்தின் நாயகனை காலத்தின் நாயகனை மறக்காதீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு எல்லாத்தையும் பண்ணி வந்தா மீனராசி நேயர்களுக்கு ஜென்மச்சனி மிக விரைவில் போயிடும். உங்களுக்கு கண்டிப்பாக குரு பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு கேது பயிற்சி மட்டும் ஒரு டானிக் மாதிரி யூஸ் ஆகும். ஏன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டுக்கு வர்றாரு ராகு, அதனால அவர் உங்களுக்கு நல்லது செய்வார் என்று கூறி பன்னெண்டு ராசிக்காரங்களும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்று கூறி நவக்கிரகங்களுடைய நாயகனாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுடைய திருவடியை போற்றி வணங்கி வழிபடுவோம். நிச்சயமாக எல்லோரும் வழிபடுவோம். எல்லோருக்கும் எல்லா நிலையிலும் செல்வத்தை கொடுக்கட்டும், நீண்ட ஆயுளும் நிலசெல்வமும் பெருகட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம்.